அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் ததவ்வஅ கைரா ஃபஹுவ கைரு. ஸதகல்லாஹுல் அலியுல் அதீம். அல்ஹம்துலில்லாஹ். அருளாளன் அல்லா அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் சில வார்த்தைகளை நான் பேச ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவர்களே, ரபியுல் அவ்வல் பிறை இன்று ஒன்று பிறந்திருக்கிறது. வசந்தத்திற்கு வயது ஆயிரத்து ஐநூறு என்று உலகம் இன்று மாநபியினுடைய மீலாதை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே வளமான வாழ்விற்கு வள்ளல் நபியின் வழிகாட்டுதல் என்ற தலைப்பின் கீழே சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு பேச ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவினுடைய பெரும் கிருபையால் நாம் என்ன செய்யறோம்? தொழுகைக்காக தயாராகிறோம், தொழுகின்றோம். சில மனிதர்கள் ஃபருள் தொழுகை முடிந்தவுடனே ஓடிவிடுகிறார்கள். துஆவிற்கு கூட அமர்வது என்பது அவர்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களிலே ஈடுபாடு என்பது குறைந்து காணப்படுகிறது. மஸ்ஜிதுகளிலே ஃபர்தை நிறைவேற்ற வேண்டும், வீடுகளிலே நஃபிலான தொழுகைகளை சுன்னத்தை தொழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகின்ற வழிமுறை. அதே நேரத்திலே கடமையை மீறி பணி செய்கின்ற போது அதற்கு கிடைக்கின்ற ஊதியம் அலாதியானது, மிகவும் அதிகமாகவும் இருக்கும். அன்பிற்குரியவர்களே, உலகத்துல பார்க்கிறோம், யாராவது ஒரு வேலையால் முதலாளி சொன்ன வேலையை விட அதிகமா அவருடைய திறமையை வைத்து அவர் அதை செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு சிறந்த கண்ணியமும் பாராட்டும் கிடைக்கிறது. இதுபோல்தான் அல்லாஹுவிடத்திலும் அல்லாஹ் கடமையாக்கிய அந்த வணக்கத்தை விட அதிகமானதை நாம் செய்யும் போது நமது கடமையும் அங்கு பலனாகிறது, பலமாகிறது, அல்லாஹுவே கண்ணியத்திற்குரியதாகி விடுகிறது. நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் கேட்பான் தொழுகையை பற்றி. தொழுகையில ஏதும் குறை இருக்குமானால் ஃபரலான தொழுகையின் அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்கு அடியான்ட்ட நஃபிலான வணக்கங்கள் இருக்கான்னு பார்ப்பானா. இன்னைக்கு நம்முடைய வணக்கங்கள் எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்கணும். தொழுகையிலே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், தொழுகையிலே ஒரு அமைதியை கடைபிடிக்கணும். ஒரு மனிதர் புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தார். வந்த அந்த மனிதர் தொழுகைக்கு ரொம்ப லேட்டா வந்துகிட்டே இருந்தாரு. அவர்கிட்ட கேட்டாங்க, என்ன நீங்க எல்லாரும் வந்துடுறாங்க, நீங்க மிகவும் தாமதமாகவே வருகிறீர்களேன்னு கேட்ட உடனே, நான் சரியான முறையிலே கிபிலாவை முன்னோக்குவதற்கு அல்லாஹ் என் முன் நிற்கிறான் என்ற அந்த சிந்தனையோடு தொழுவதற்கு நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் என்னால முடியல. புதிதாக இஸ்லாத்திற்கு வந்ததின் காரணமாக எனக்கு அது சிரமமாக இருக்குது போல. நீங்கள் எல்லாம் பிறந்தது முதலே இஸ்லாமியர்களாக இருப்பதால் அது உங்களுக்கு இலகுவாக இருக்கிறது, உடனே நீங்கள் தொழுகைக்கு வந்து விடுகிறீர்கள் என்று அவர் சொன்னாராம். கேட்டவருக்கு தர்ம சங்கடம் ஆயிருச்சான். இவ்வளவு நாள் நாம அல்லாஹ் முன்னாடி இருக்கிறாங்கிற சிந்தனையே இல்லாம ஏதோ வந்தோம் தக்பீர் கட்டணும் தொழுதோன்னு இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவர் கவலைப்பட்டார் என்று நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு சஹாபி வந்தாங்க, தொழுதாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, மீண்டும் தொழுங்கண்டாங்க. பிறகு மீண்டும் அவர் தொழுதுட்டு வந்தாரு. இரண்டாவது முறையும் தொழ சொன்னாங்க, மூன்றாவது முறையும் அவரை மீண்டும் தொழுங்கன்னு சொன்னாங்க. இப்ப திருப்பியும் சொல்ல போகையில அந்த மனிதர் கேட்டாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்க தொழுகையை கற்றுக் கொடுங்க, நான் எப்படி தொழுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நிதானமாக அமைதியான முறையிலே ருக்கூன்களை சுக்கூத்தாக நீங்கள் என்ன செய்யுங்க தொழுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப தொழுகை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அற்புதமா சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, எனவே தொழுகையிலும் ஃபர்தை நிறைவேற்றி அதில் இருக்கக்கூடிய சுன்னத்துக்கள் நஃபீல்களையும் பேணி தொழுகின்ற போது அந்த தொழுகை நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே நமக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக, அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியதா ஆயிரும். எனவே நேரத்துல தொழுகின்ற நாம், அமல்களை செய்கின்ற நாம் கடமையை மீறி செய்யணும். கடமைக்காக செய்யறதுன்னு ஒண்ணு இருக்கு, அதை தாண்டி பணி செய்யணும். முபாரக்குன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒரு தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த தோட்டத்தை அற்புதமாக பராம பராமரித்து வைத்திருந்தார். இப்ப இவருடைய முதலாளி நண்பர்களோடு அந்த தோட்டத்துக்கு வர்றாங்க. நல்ல கனிகள் எல்லாம் அங்கு இருக்கிறது. நண்பர்களுக்கு ஒரு கனியை பறிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அந்த மனிதரும் ஒரு கனியை பறித்து கொண்டு வந்து கொடுத்தார். அதை சாப்பிட்ட முதலாளிக்கு கோபம் வந்துருச்சு. ஒரே புளிப்பாக இருந்தது. என் நண்பர்களுக்கு முன்னால் என்னை இப்படி சங்கடப்படுத்திட்டேன்னு சொல்லி கடிந்து கொள்கிறார்கள். முதலாளியினுடைய அந்த வேதனையை உணர்ந்து ஓடுகிறார் அந்த முபாரக். ஓடி போய் வேறொரு மரத்திலிருந்து பழங்களை பறித்து கொண்டு வருகிறார். அந்த பழத்தை சாப்பிட்ட முதலாளிக்கு கோபம் கொப்பளித்து விட்டது. என்னுடைய நண்பர்களுக்கு முன்னால் என்ன நீ கேவலப்படுத்தணும்னே நினைக்கிறையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. என்ன முதலாளி, என்ன சொல்றீங்க அப்படின்னு அந்த முபாரக் கேட்க முதலாளி சொன்னாங்க, முதல் புளிக்கிற பழத்தை கொடுத்த, இப்ப சப்புன்னு இருக்கிற சுவையே இல்லாத பழத்தை கொடுக்கிறையேன்னு சொல்லி அந்த மனிதரை கடிந்து கொண்டார். உடனே முபாரக் சொன்னாரு, முதலாளி கொஞ்சம் பொறுங்க, என்னைய திட்டாதீங்க, நீங்க இந்த தோட்டத்துல எந்த பழம் புளிக்கும், எந்த பழம் து துவர்ப்பா இருக்கும், எந்த பழம் சப்புன்னு கிடக்கும், டேஸ்ட் இல்லாம இருக்கும்ல எனக்கு தெரியாது, இவ்வளவு நாள் இருக்கிற இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு முதலாளி கேட்ட உடனே, ஆம் முதலாளி, எனக்கு இதுவெல்லாம் தெரியாது, என்னை நீங்க தோட்டத்தை பராமரிப்பதற்கு தான் அமர்த்தினீர்கள், எனவே தோட்டத்தை நான் சரியான முறையிலே பராமரித்தேன், ஆஹ் மரங்களை எல்லாம் கனிதரும் அளவுக்கு அற்புதமாக வளர்த்திருக்கிறேன், என்னை நீங்கள் பணித்த கட்டளைக்கு நான் சரியா செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே, இப்படி ஒரு நல்ல மனிதரா, ஏற்கனவே இவருடைய நேர்மையை கேள்விப்பட்டிருந்ததின் காரணமாக இந்த மனிதருக்கு, இந்த முபாரக்குக்கு ஏதாவது பரிசில் கொடுக்க வேண்டும் என்று அந்த முதலாளி ஆசைப்பட்டார். பிறகு தன் மகளையே திருமணம் முடித்து கொடுத்தார் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த முபாரக்குக்கும் இந்த முதலாளியின் மகளுக்கும் பிறந்த அற்புத மனிதர் தான் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். மாபெரும் ஹதீசுக்களை வல்லுநராக இருந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக்கினுடைய அந்த தந்தை கடமையை மீறி நேர்மையாக கண்ணியமாக இருந்ததின் காரணமாக அல்லாஹ் அவருக்கு ஒரு அற்புத குடும்பத்தை கொடுத்தான், அவருடைய வாரிசை அழகாக்கினான். எனவே கடமையை மீறி நாம் பணி செய்ய வேண்டும், கடமையை மீறி நாம் அல்லாஹுக்காக அமல் செய்ய வேண்டும். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அற்புதமாக வழிகாட்டி இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை வளமாக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பழக்க வழக்கங்கள் பிற மனிதர்கள் விரும்பும் விதத்திலே அமைய வேண்டும் என்று சொன்னால், கடமையை மீறி நாம் பணி செய்ய வேண்டும், உண்மைக்கு அதிகமாக நாம் உழைக்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.